அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை சமையலில் ஸ்கூல் விட்டு வர நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு டீ கடை இனிப்பு bonda பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். இதே கப்புலேயே ரெண்டு கப்பு மைதா எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக அளவு வரும். இப்போ ஒரு கப்பு சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த சர்க்கரை பவுடரை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடயே ரெண்டு கப்பு மைதாவை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்கு. ஒரு கால் ஸ்பூன் சோடா மாவு சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை தூக்கலாக இருக்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சின்ன ஸ்பூனு, அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் கடையில் வாங்கின ஏலக்காய் தூளாக இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்தீங்கனாலே போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு ஃபஸ்ட்டு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கையில் கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கெட்டியாக க பிசைஞ்சுக்கிறணும். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, வடையில் வந்து அதிகமாக எண்ணெய் இழுக்கும். கெட்டியாக தான் பிசைஞ்சுக்கிறணும் இந்த வடைக்கு. ஃபஸ்ட்டு விஸ்கு வச்சு கலந்துட்டேன். இப்போ வந்து கையில் நல்லா கலந்து எடுத்துக்கிற போகிறேன். தயிர் எல்லாமே சேர்ந்து கலந்து வர்ற மாதிரி சர்க்கரை, தயிர், ஏலக்காய் எல்லாம் நல்லா கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. கையில் கலந்திங்கன்னா தான் நல்லா புளிச்சு வரும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு போட்டோம்னா தான் நல்லா பொசு பொசுன்னு வடை வந்து நல்லா உப்பி வரும். அதனால் கையிலே கலந்து வச்சுக்கோங்க. கை வச்சு கலக்கையில் வந்து சீக்கிரம் புளிச்சிரும் மாவு வந்து. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸான பதத்தில் இருக்கணும். எடுத்து நம்ம வடை போடையில் வந்து இந்த மாதிரி எடுத்து போடையில் வந்து இந்த மாதிரி லூஸாக இருக்கணும் கொஞ்சம் போடுறதுக்கு. அப்போ தான் நல்லா உப்பி வரும் வடை வந்து. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் உருக்கி சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் உருக்கிட்டு இப்போ மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கலக்கி வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. என்கிட்ட நெய் இருந்துச்சு, நெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து எண்ணெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெயை வந்து இது மாதிரி சூடு பண்ணிட்டு சேர்த்தீங்கன்னா நல்லா மேலே வந்து மொறு மொறுன்னு வரும்.
மேலே மொறு மொறுன்னும் உள்ளே சாஃப்டாகவும் வடை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா, நெய் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் எண்ணெய் சேர்த்து செய்யலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதை வந்து ஊற வச்சு போட்டோம்னா புளிச்சு கொஞ்சம் புளிச்சு வந்துருக்கும் மாவு. அதனால் நல்லா பொசு பொசுன்னு வடை வந்து எலும்பி வரும். இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஊற வச்சு போடுங்க. ஊற வச்சு போட்டிங்கன்னா வடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊற வைக்காமல் போட்டிங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் களி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா பொசு பொசுன்னு வராது வடையும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு நம்ம ஊற வச்சு. இப்போ அடுத்து ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் ஊறி கொஞ்சம் புளிச்சு வந்திருக்குது. கொஞ்சம் முட்டை முட்டையாக எலும்பி வந்திருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கொஞ்சம் புளிச்சு வந்துருச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம் நம்ம. அடுத்து ஒரு கடாயில் நம்ம இனிப்பு வடை பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடாய் வந்து கொஞ்சம் அகலமான கடாயிலே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி ஒட்டிக்கிறோம். இப்போ நம்ம கையை தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதுவே தானாகவே எலும்பி வரும் மாவு வந்து. சிம்மில் வச்சிங்கன்னா தான் நல்லா வெந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா மேலே வெந்து உள்ளே வேகாமல் மேலாக கரிஞ்ச மாதிரி ஆயிரும் வடை வந்து. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம கொஞ்சம் மாவு தான் எடுத்து போட்டோம். நல்லா உப்பி பெருசு பெருசாக வந்திருக்குது. பூரி பூரி எலும்பி வந்த மாதிரியே நல்லா எலும்பி வந்துடும். எலும்பி வந்ததுக்கப்புறம் நல்லா திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொன்னரமாக வந்ததுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னரமாக வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எண்ணெயை வந்து நல்லா ஒட்ட வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. மாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
எவ்வளோ நேரம் ஊற வச்சு பொரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா பண்ணு மாதிரி உப்பி நல்லா பெருசாக வரும் வடை வந்து. கொஞ்சோண்டு மாவு போட்டிங்கனாலும் போதும், நல்லா வடை வந்து பெருசு பெருசாக நல்லா உப்பி வந்துடும். அரை மணி நேரங்கிறது ஒரு மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சுருங்க. பசங்க வந்து போனதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலை இருக்காது. அதனால் மதியத்துக்கு மேலே, மதியம் வரைக்காவது வேலை இருக்கும். மதியத்துக்கு மேலே வேலை இல்லாமல் நம்ம ரெஸ்ட்டில் தான் இருப்போம். அதனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பசங்க வர்றதுக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டிங்கன்னா பசங்க வந்தோடனே பொரிச்சு கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஊ இந்த வடை வந்து எங்கள் ஊரில் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும் இந்த வடை வந்து. நாங்கள் ஊருக்கு போனாலே எங்கள் மாமா வந்து இந்த வடை வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு இந்த வடை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வருவார். நாங்கள் வர்றோம்னு தெரிஞ்சாலே இந்த வடை வாங்கிட்டு வந்துடுவார். அதனால் நாங்கள் இந்த வடையை நல்லா விரும்பி சாப்பிடுவோம். அந்த ஊரில் இருக்கிற சாஃப்ட்னஸ் வந்து இந்த ஊரில் கிடையாது. களி மாதிரி இருக்குது உள்ளார பார்க்குறதுக்கு. அதனால் நாங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வீட்டில் ட்ரை பண்ணுறோம் இன்றைக்கி. இப்போ இனிப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிச்சு பார்க்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது, உள் மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இனிப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.